அந்த அளவிற்குத்தான் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாத்தினுடைய கடமைகளை, கட்டளைகளை நாம் கடைபிடிக்க முடியும். இன்றைக்கு நம்மில் பலருடைய இறை நம்பிக்கை மேலோட்டமாக இறைவனை நம்புகிறோம் என்று பெயரளவில் சொல்லுகிற நம்பிக்கையாகத்தான் பெருவாரியான முஸ்லிம்களுடைய நம்பிக்கை அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு சின்ன சோதனைகள் ஏற்பட்டுவிட்டால் கூட உடனடியாக இறை நம்பிக்கைக்கு எதிரான, இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களில் போய் வீழ்ந்து இறை நம்பிக்கையை தொலைத்து விடுகிற நிகழ்வுகளை அன்றாடம் முஸ்லிம்களுக்கிடையிலே நாம் கண்டு அனுபவித்து வருகிறோம். எனவே முஸ்லிம்களாக இருக்கிற நாம் அடிக்கடி நம்முடைய இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிற, மீண்டும் மீண்டும் அதை சரி செய்து கொள்கிற வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். மனிதனுடைய உள்ளம் பலகீனமானது என்பதை நாம் அறிவோம். ஒரு விஷயத்தை கேட்கிற பொழுது, சிந்திக்கிற பொழுது எந்த அளவிற்கு அதை பற்றிய புரிந்துணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறதோ அது நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுவது இயல்பு. எனவே நம்மால் இயன்ற வரைக்கும் இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிற, நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்கிற விஷயங்களை அதிகம் அதிகமாக நம்முடைய கவனத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஏராளமான வரலாற்று நாயகர்களுடைய செய்திகளை, சரித்திரங்களை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறான். அந்த வரலாறுகளை எல்லாம் படித்து பார்க்கிற பொழுது உண்மையிலே நம்முடைய ஈமானை நாம் புதுப்பித்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது, வகுல்லன் நகுஸ்ஸு அலைக்கும் மின் அம்பாயிர் ருசுலி மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக, இந்த இறை தூதர்களுடைய வரலாறுகளை உங்களுக்கு நாம் எடுத்துச் சொல்லுகிறோம், உங்களுடைய உள்ளம் உறுதியடைவதற்காக என்று இறைவன் சொல்லுகிறான். இப்போ இறைவன் பல்வேறு வழிகளை நமக்கு சொல்லித்தந்து நம்முடைய ஈமானை, இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குரிய வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து படித்து பார்த்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்களுடைய ஈமான் எந்த அளவிற்கு உறுதியாக இருந்தது. நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை இல்லாமலே ஆக்கியிருந்தான். ஆரம்பத்தில் நாட்கள் செல்ல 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 ஒரு மனிதன் நிராசையடைந்து விடுவது மனிதனுடைய இயல்பு. இறைவனிடத்திலே குழந்தை வேண்டும் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கையேந்தி பிரார்த்தித்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு பிரார்த்திக்கிறார்கள் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள், இறைவா என்னுடைய எலும்பெல்லாம் பலகீனமாகிவிட்டது, வகனல் ஆலுமு மின்னி ஒஸ்தால ரசு ஷைபா, என் தலைமுடி நரைத்து விட்டது, ஒம்ராத்தி ஆக்கிர், என் மனைவியும் மலடியாக இருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தவர்கள் சொல்லுகிறார்கள், ஆனாலும் ஒலம் அகும்பி துஆயிக்க ரப்பி ஷக்கியா, உன்னிடத்திலே நான் துஆ செய்வதிலிருந்து நிராசை அடைய மாட்டேன், எனக்கு ஒரு பிள்ளையை தா என்று கேட்காமல் இருக்க மாட்டேன், என்னால் இயலாது, ஆனாலும் நீ எனக்கு தா, உன்னால் அது இயலும் என்று அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள்.
அல்லாஹ்வை எந்த அளவிற்கு அவர்கள் உள்ளத்திலே ஆழமாக நம்பி இருந்தால் இப்படி ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்திருப்பார்கள். இன்றைக்கு நம்மில் யாரிடத்திலாவது இப்படிப்பட்ட ஒரு எல்லை கடந்த கோரிக்கையை எதிர்பார்க்க முடிகிறதா? அல்லாஹ் அனைத்தையும் செய்வான் என்று வாயால் சொல்கிறோம். ஆனால் நாம் கேட்கிறதெல்லாம் அற்பமான விஷயங்களை மட்டுமே அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். அப்படியானால் நம்முடைய உள்ளத்தின் ஓரத்திலே என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு எல்லாம் முடியும் என்பதிலே சந்தேகம் இருக்கிறது என்று பொருள். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அதை நாம் நம்பினால் எல்லையற்ற முறையிலே கட்டுப்பாடுகளை கடந்த நிலையிலே கூட நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தக்கூடியவர்களாக மாறியிருப்போம். அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை நம்மில் பலரிடத்திலே பார்க்க முடிவதில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சபையிலே அவர்களுக்கும் அந்த சூனியக்காரர்களுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த போட்டியில் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நபித்துவம் வெற்றியடைந்த பொழுது உடனடியாக அவர்களோடு சண்டைக்கு வந்தவர்கள், அவர்களை எதிர்த்து போட்டியிட வந்தவர்கள் அத்தனை பேருமே இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். ஃபிரௌன் அவர்களை கடுமையாக எச்சரிக்கிறான், என்னுடைய அனுமதி இல்லாமலே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களா? மூசாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களா? உங்களை நான் மாறுகால் மார்கை வாங்குவேன். வலவு சல்லிபன்னக்கும் ஃபி ஜுதூஇன் நஹ்லி, உங்களை நான் பேரித்தமரத்தினுடைய அடிபாகத்திலே நான் உங்களை கட்டி வைத்து சித்திரவதை செய்வேன் என்றெல்லாம் கடுமையாக அவர்களை எச்சரிக்கை செய்கிறான். அப்பொழுது அவருடைய வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகளை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. ஃபக்லி இன்னமா தக்லி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா, நீ விரும்பியதை தீர்ப்பளித்துக் கொள், உன்னுடைய தீர்ப்பெல்லாம் இந்த உலகத்தில் தான், மறுமையில உனக்கு எந்த அந்தஸ்தும் இருக்காதே, அதிகாரமும் இருக்காதே, நாங்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்று சொல்கிறார்கள். எப்பொழுது சொல்கிறார்கள்? அப்பந்தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதிக நேரம்லாம் எடுக்கவே இல்லை, ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆயிருக்கிறது இஸ்லாத்திற்கு வந்து. ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக நம்புகிறார்கள், தங்களுடைய கைகால்கள் வெட்டப்பட்டாலும் நாங்கள் இதிலே உறுதியாக நிற்போம், எங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் இதிலிருந்து எங்களை அசைத்து பார்க்க முடியாது என்கிற அளவிற்கு அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை அவர்கள் வைத்திருந்தார்கள். எனவே அதுபோன்ற நம்பிக்கையாக நம்முடைய நம்பிக்கை உறுதிப்பட வேண்டும். அதற்கு பல்வேறு வழிகளும் இருக்கின்றன. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பல வழிகளை சொல்லித் தருகிறான். இறைவனை பற்றிய நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவதற்கு தேவையான வழிமுறைகளை குர்ஆனிலே இறைவன் கற்றுத் தந்திருக்கிறான். பல்வேறு விஷயங்களை சொல்லுகிறான். அதிலே இறைவன் சொல்லுகிற முக்கியமான செய்தி, அல்லாஹ்வுடைய படைப்புகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வஃபில் அர்தி ஆயாத்துல்லில் மூக்கினீன், உறுதியுடைய மக்களுக்கு இந்த பூமியிலே ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. வஃபி அன்ஃபுசிக்கும், ஏன் உங்களுக்குள்ளேயும் கூட சான்றுகள் இருக்கின்றன. அஃபலா துப்சிரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அவற்றை சிந்திக்க ஆரம்பித்தால், இறைவனுடைய படைப்புகளை சிந்திக்க ஆரம்பித்தால் இறைவனை அறிந்து கொள்ள முடியும், அவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்ள முடியும், அவனுடைய கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்திலே விளங்கிக் கொள்ள முடியும். அதற்கு இறைவனுடைய படைப்புகளை பயன்படுத்துங்கள். நான் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறேன் என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் தான் படைத்தேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், என்னுடைய ஆற்றலை அதிலே புரிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் படைப்புகளை சிந்தித்தால் படைத்தவன் குறித்த பயத்தையும் இறைவனை பற்றிய நம்பிக்கையையும் நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறான்.
ஆனால் இன்றைக்கு அவசர உலகத்தில் எத்தனை பேர் இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதற்காக நேரம் ஒதுக்குகிறோம்? ஒரு நாளிலோ, ஒரு வாரத்திலோ, ஒரு மாதத்திலோ, ஒரு வருடத்திலோ நாம் எத்தனை நிமிடங்கள் தனிமையில் அமர்ந்து சிந்தித்திருப்போம்? ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து வைத்துக் கொண்டு எப்படி அற்புதமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று என்றைக்கு நாம் மெய்சிலிருத்திருப்போம் என்று யோசித்து பார்த்தால் ஒரு வருட காலத்திலே ஒரு தடவை நடந்திருந்தாலே ஆச்சரியமாக இருக்கும். பல பேருடைய வாழ்க்கையில பல வருடங்களாக அப்படி சிந்தனைக்கென்று நேரம் ஒதுக்கியது கிடையாது. நாங்கள் வியாபாரத்துக்கு நேரம் ஒதுக்குவோம், குடும்ப வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்குவோம். ஆனால் இந்த மாதிரி உட்கார்ந்து சிந்திக்கிறது, யோசிக்கிறது, அதெல்லாம் பலருடைய வாழ்க்கையிலே நடைபெறாத சமாச்சாரமாக இருக்கிறது. அதுதான் நம்மிடத்திலே இன்றைக்கு இஸ்லாமிய வாழ்க்கை இல்லாமல் போவதற்கான முக்கியமான காரணம். இறைவன் மீதான நம்பிக்கை குறைந்து போனதற்கான முக்கியமான காரணம் இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதிலே நாம் மிக மிக பின்தங்கி இருக்கிறோம். சிந்தித்து பார்த்தால் இறைவனுடைய ஆற்றலையும் அதிகாரத்தையும் புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக எத்தனையோ கண்ணுக்கு முன்னால் தெரியும், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த அண்ட சராசரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை சுற்றி வரக்கூடிய கோள்களை பற்றி சிந்தியுங்கள். இதிலே மின்னிக் கொண்டிருக்கிற நட்சத்திரங்களை பற்றி சிந்தியுங்கள். வானத்திலிருந்து இறங்குகிற மழை நீரை சிந்தியுங்கள். பூமியிலிருந்து முளைத்து வருகிற தாவர வர்க்கங்களை சிந்தியுங்கள். மனிதன் எப்படி பிறக்கிறான், அவன் எப்படி வளர்கிறான், எப்படி அவன் நோயுறுகிறான், எப்படி அதிலிருந்து அவன் மீண்டு வெளியிலே வருகிறான், சிந்திப்பதற்கு கோடானு கோடி செய்திகள் உலகத்திலே பறந்து விரிந்து கிடக்கிறது. அல்லாஹ் கூட கேட்கிறான், சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? குர்ஆன்ல எத்தனை இடத்தில் அல்லாஹ் நம்மை பார்த்து ஆர்வம் ஊட்டுகிறான், சிந்திக்க மாட்டீர்களா என்று நம்மை நோக்கி இறைவன் கேள்வி எழுப்புகிறான். அப்படி சிந்திக்கிற பொழுது இந்த படைப்பினங்களை பற்றி, பூமி, வானம், சந்திரன், சூரியன் போன்ற இந்த கோள்களை எல்லாம் பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், இவை அனைத்துமே ஒரு காலத்திலே ஒற்றை உருண்டையாக இருந்தது. நாம் இருக்கிற பூமி, பக்கத்தில் இருக்கிற சூரியன், அதனை சுற்றி இருக்கிற கோள்கள் எல்லாமே ஒரே ஒற்றை உருண்டையாக இருந்தது. திடீரென்று அதிலே ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டு அனைத்தும் வெடித்து சிதறி ஆங்காங்கே போய் பரவி விட்டது. அப்படியே அவைகள் சுற்றி கொண்டிருக்கின்றன. இவ்வாறு இன்றைய அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வும் அதை சொல்லி இருக்கிறான். அவலம் யரல்லதீன கஃபரு, இந்த இறை மறுப்பாளர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அன்ன சமாவாத்தி வல் அர்ல கானத்தா ரத்துகன், வானங்களும் பூமியும் ஒன்றாக சேர்ந்திருந்தது. ஃபதக்னாஹுமா, நாம் தானே அதை பிரித்தோம், அதை அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ்வும் அதை உண்மைப்படுத்துகிறான். உண்மைதான், அப்படித்தான் ஒரே உருண்டையாகத்தான் இருந்தது என்று. அப்படி ஒரே வடிவமாக இருந்த அந்த சூரிய இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களுமே வெடித்து சிதறினால் என்ன நடக்க வேண்டும்? எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு மூலப்பொருளிலிருந்து, ஒரு பொருளிலிருந்து அனைத்தும் பிரிகிறது என்றால் பிரிந்த துண்டுகள் ஒன்று பெரிதாக இருக்கலாம், ஒன்று சிறிதாக இருக்கலாம், அதனுடைய அளவிலே வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அதிலே இருக்கிற அம்சங்கள் என்ன இருக்க வேண்டும்? அனைத்திலும் ஒன்று போல அம்சங்கள் இருக்க வேண்டும். அது போலத்தான் இது, இது போலத்தான் அது. அங்கே நெருப்பு என்றால் இதிலேயும் நெருப்பு, அது பனிக்கட்டி என்றால் இதுவும் பனிக்கட்டி, அங்கே மாவு என்றால் இங்கே மாவு. ஒரு மாவு பொட்டலத்தை சிதறடித்தால் பிரிகின்ற அனைத்து இடங்களிலும் மாவாகத்தான் கொட்டி கிடக்க வேண்டும். அதிலே திடீரென்று மாவு அல்லாத இன்னொன்று வந்து சேர்ந்து விட முடியாது. ஆனால் இறைவனுடைய படைப்பை சிந்தித்து பார்த்தால் இப்படி ஏராளமான நுணுக்கங்களை உள்ளே வைத்து அல்லாஹ் தான் இருக்கிறான் என்பதை இந்த படைப்புக்குள்ளே காட்டிக் கொண்டிருக்கிறான். உதாரணமாக நெருப்பு கோலமாக இருந்த இந்த ஒட்டுமொத்த அந்த பந்திலே அதிலிருந்து பல்வேறு துகள்கள் பிரிகிறது. ஒன்றை வெள்ளி என்கிறோம், ஒன்றை வியாழன் என்கிறோம், ஒன்றை பூமி என்கிறோம், ஒன்றை சந்திரன் என்கிறோம், ஒன்றை எப்படி இப்படி பல பெயர்களால் அழைத்து கொண்டிருக்கிறோமே. இதிலே நெருப்பு கோலமாக இருக்கிறது என்றால் நெருப்பினுடைய அம்சம் என்ன? நெருப்புக்கு ஹைட்ரஜன் என்ற வாயுவைத்தான் நெருப்பு எரிவதற்கு உரிய முக்கியமான வாயுவாக கருதுகிறார்கள் அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வாயு தான் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதனோடு சற்று ஆக்சிஜனை சேர்த்தால், நாம் சுவாசிக்கின்ற பிராணவாயுவை சேர்த்தால் அது அந்த நெருப்பையே நீராக மாற்றி விடுகிற ஆற்றல் படைத்தது. ஹைட்ரஜன் என்பது நெருப்பை தருகிறது, ஹைட்ரஜனோடு ஆக்சிஜன் சேர்ந்தால் அது நீராக மாறிவிடுகிறது. இது அறிவியலிலே கண்டு அறிந்த கண்ணுக்கு முன்னால் தெரிகிற ஒரு உண்மை. இங்கே அந்த நெருப்பு கோலத்திலிருந்து எல்லாம் பிரிகிறது. பிரிந்தால் நெருப்பிலே ஆக்சிஜன் இணைய முடியாது, இணைந்தால் நெருப்பு நெருப்பாக இருக்க முடியாது. ஆனால் இந்த பூகோளத்திலே மொத்த வான்வெளி மண்டலத்திலே நாம் வசித்துக் கொண்டிருக்கிற பூமியிலே ஆக்சிஜன் என்ற பிராணவாயுவை இறைவன் படைத்திருக்கிறான். இது எப்படி வந்தது? அறிவியலாளர்களிடத்திலே கேட்டால் சொல்லுகிறார்கள், இருக்கிறது, இங்கே ஆக்சிஜன் இருக்கிறது. இங்கே ஆக்சிஜன் இருந்தால் சூரியனில் இருக்க வேண்டுமே, இங்கே ஆக்சிஜன் இருந்தால் சந்திரனிலே இருக்க வேண்டுமே, இங்கே ஆக்சிஜன் இருந்தால் வியாழனிலே இருக்க வேண்டுமே. அறிவியலாளர்கள் சொல்ல இல்லை, இங்கு மட்டும்தான் இருக்கிறது. உலகத்தில் வேற எங்க போனாலும், எந்த கோளுக்கு போனாலும், எந்த கிரகத்துக்கு போனாலும் ஆக்சிஜன் சுவாசிப்பதற்கு தேவையான காற்று இல்லை, இங்கு இருக்கிறது. அதை சொல்லுகிறார்கள். ஆனால் எப்படி இருக்கிறது? அந்த கேள்விக்கு பதில் இல்லை. எத்தனை பெரிய விஞ்ஞானியிடத்திலே கேட்டாலும், உலக மகா விஞ்ஞானிகளுடைய மாநாடு கூட்டினாலும் எந்த விஞ்ஞானியாலும் பதிலளிக்க முடியவில்லை. இங்கே ஆக்சிஜன் இருக்கிறது, வேறு எங்கும் இல்லை. ஏன் வேறு எங்கும் இல்லாமல் போனது? ஏன் இங்கு மட்டும் இருக்கிறது? கேள்விக்கு பதில் இல்லை. அதில் தான் இறைவன் சொல்லுகிறான், அனைத்தும் சிதறினால் ஒன்று போல் இருக்க வேண்டுமே, ஆனால் இது இயற்கையாக சிதறவில்லை. நான் இருந்து கொண்டு அதை சிதறடித்து அதிலே ஒன்றை தேர்வு செய்து மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜனை அதிலே நான் உற்பத்தி செய்து வைத்திருக்கிறேன். இது இயற்கையில் நடந்தது என்று சொல்லாதே, சொன்னால் எல்லாம் ஒன்று போல் இருக்க வேண்டும், எந்த மாற்றங்களும் அதிலே இருக்கக்கூடாது, அனைத்தும் ஒரே சீராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது யதார்த்தமாக இயற்கையாக நடந்தது என்று புரிந்து கொள்ளலாம். இங்கே அதற்கு நேர் எதிராக இருக்கிறது. மேலே ஒரு படைப்பாளன் இருக்கிறான் என்பதை இது உங்களுக்கு காட்டவில்லையா?
அல்லாஹ் கூட குர்ஆனிலே சொல்லும் பொழுது இந்த செய்தியை சொல்லுகிறான், வலகும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன், உங்களுக்கு பூமியிலே தான் தங்குமிடம் இருக்கிறது. மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜன் போன்ற பொருட்கள் எல்லாம் பூமியில மட்டும்தான் இருக்கிறது, வேற எங்கேயுமே இல்லை, பூமியில் தான் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப பூமியில் மட்டுமே இறைவன் வைத்தானே, அதை சிந்தித்தால் எவனோ ஒருவன் வைத்திருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியாதா? ஆற்றல் படைத்த இறைவனாக அவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாதா என்று இறைவன் உலக மக்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறான். இப்படி பல்வேறு விஷயங்களை இறைவன் ஆர்வம் ஊட்டுகிறான். அஃபரஐத்தும்மா தும்னூன், நீங்கள் கர்ப்ப அறைகளுக்குள்ளே செலுத்துகிற விந்து துளியை சிந்தித்து பார்த்தீர்களா? அதுவெல்லாம் நம்முடைய இன்பத்தோடு முடிந்து போகிறது. கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடுவதோடு அதை நாம் கடந்து விடுகிறோம். இறைவன் அதை கேள்வி எழுப்புகிறான், அஃபரஐத்தும்மா தும்னூன், அந்த விந்து துளிகளை நீங்கள் சிந்தித்தீர்களா? அன்தும் தகுலுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன், அதை நீங்கள் படைத்தீர்களா அல்லது நாம் படைக்கிறோமா? நாம சொல்லிக்கிறோம், நம்ம தான், நம்ம புள்ளதான், நம்ம புள்ளதான், அதை நானா படைச்சேன், என் புள்ளதான் நானா படைச்சேன். ஒரு பெண் தான் தன்னுடைய வயிற்றிலே வைத்து பெற்றெடுக்கிறாள், அவளா படைத்தால் அது அவளுக்கு பிள்ளைதான், அவனுடைய இனிஷியலை தான் அந்த குழந்தை போட்டுக் கொள்கிறது, அதிலே என்ன மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் படைத்தது யார்? உற்பத்தி செய்தது யார்? எப்படி உற்பத்தி ஆனது? ஒரு மனிதனுடைய உடலிலே உடல் எடை கூட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல்வேறு விஷயங்கள் இருக்க வேண்டும். அவனுடைய உடல், அவனுடைய உணவு, அவனுடைய உழைப்பு அனைத்தும் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு 10 கிலோ எடையை கூட்டுறதுக்கு உடல் மெலிந்தவர்கள் படுகிற பாட்டை போய் கேட்டு பாருங்களேன். நானும் என்னவெல்லாமோ சாப்பிட்டு பார்த்துட்டேங்க அப்படிம்பார். என்னெல்லாமோ சாப்பிட்டு பார்த்துட்டேன், வாங்கின மாத்திரை, அந்த மருந்து, இந்த மருந்து, இந்த லேகியம், அந்த லேகியம் எல்லாத்தையும் வாங்கி உருட்டி உள்ள தள்ளி பார்த்துட்டேன், வெயிட்டு கூடுவானாங்குது அப்படிம்பார். அப்ப வெயிட்டு கூடுறதுக்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டிய, ஒரு 10 கிலோ வெயிட் ஏறுவதாக இருந்தால் எவ்வளவு காலம் பிடிக்கிறது, எவ்வளவு உணவு தேவைப்படுகிறது, அதனுடைய பின்னணியில் எத்தனை வேலைகள் நடக்கிறது. அதற்கு பிறகு 10 கிலோ கூடுகிறது, ஒரு 5 கிலோ கூடுகிறது. இப்பொழுது உள்ளுக்குள்ளே சென்ற அந்த விந்து துளி உள்ளிருந்து வெளியிலே வருகிறது. உள்ளே சென்றது எவ்வளவு, வெளியிலே வருவது எவ்வளவு, ஒப்பிட்டு பாருங்கள். உள்ளே செல்லுகிற அளவை தராசிலே நிறுத்து பார்த்தால் எடை பெறாது. எடை போட்டு பார்த்தா எடையில தேருமாது, எடையிலே வராது. அவ்வளவு அற்பத்திலும் அற்பமான, கண்ணுக்கே தெரியாத ஒரு நுண்ணிய மைக்ரோஸ்கோப் போன்ற நுண்ணிய பொருட்களை வைத்து, கருவிகளை வைத்து கண்டுபிடித்துக் கொள்கிற அளவிற்கு மிக மிக ஒரு துளி உள்ளே சென்றது, உள்ளிருந்து வெளியிலே வருகிறது. ஒரு மடங்கு அல்ல, 2 மடங்கு அல்ல, 1000 மடங்கு அல்ல, பல ஆயிரம் கோடானு கோடி மடங்கு பெரும் பொருளாக ஒரு குழந்தையாக வெளியில் வருகிறது.
சாதாரண 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ, 3.5 கிலோ குழந்தை வெளியிலே வருகிறது. 3.5 கிலோ குழந்தையாக உள்ளிருந்து வெளியிலே வந்தது. அதற்கு உள்ளே நடந்த வேலை என்ன? யார் என்ன செய்தது? தகப்பன் என்ன செய்தான்? நம்ம புள்ள நல்ல புஷ்டியா வரணும், ஒரு 4 கிலோ புள்ள பிறக்கணும் அப்படின்னு அதுக்காக அவன் என்ன செஞ்சான்? என்னத்தை செஞ்சாலும் அதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்க போறது இல்லை. நீ அதை தின்னு இதை தின்னு சொன்னாலும் தின்ன உடனே அவள் உண்ணுகிற உணவு தான் அதற்கு காரணமா? இல்லவே இல்லை. ஏன்? அவளுடைய உணவு அவளுடைய உணவு உடலுக்கே போதாதே. நேற்றைக்கு என்ன சாப்பிட்டாலும் அதான் இன்னைக்கு சாப்பிடுறான். 3 கிலோ உள்ளுக்குள்ள தனியாக உற்பத்தியாகி வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டும்? அந்த வேலை செய்யப்பட்டதா? அப்படி ஒரு வேலை நடந்ததா? ஒரு வேலையும் நடக்கவில்லையே. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டிருந்த உணவை கூட சாப்பிட முடியாமல் கர்ப்ப காலத்திலே சிரமப்படுகிறாள் ஒரு பெண். சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்கிறா, சாப்பிடுறதுக்கு பிடிக்கலங்கிறா, சத்துள்ள பொருட்கள் எதுவுமே இறங்க மாட்டேங்குது, மண்ணள்ளி திங்கிறங்கிறா, மாங்காய் மட்டும் திங்கிறங்கிறா, சாக்பீஸை திங்கிறங்கிறா, அதுல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறாரு டாக்டரு. எதை திங்கணும்னு சொல்றாரு, அது இறங்க மாட்டேங்குது. ஏதோ மருந்தை குடிச்ச மாதிரி சில உணவுப் பொருட்களை திங்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப இப்படி அவருடைய உடலிலே இருந்து ஒரு குழந்தை அல்லாஹ் வெளியிலே கொண்டு வருகிறான். உள்ளுக்குள்ள இந்த குழந்தை வளர்வதற்கு தேவையான ஏதாவது உள்ள இருந்துச்சா? ஏதாவது கொடுத்தாளா? எப்படி வந்துச்சுன்னு கேட்டா டாக்டர்கள் சொல்றாங்க, இது போச்சா, ஒரு செல் உள்ள போச்சா, அது 2 செல்லா மாறிச்சா, அது 8 செல்லா மாறிச்சா, பள்ளிக்கு பெருகிச்சா, எப்படி வந்தது என்று விளக்குகிறார்கள். எதனால் வந்தது என்று சொல்கிறார்களா? வந்த விதத்தை சொல்ல முடிகிறது, வந்த காரணத்தை சொல்ல முடிகிறதா? அங்கதான் இறைவன் நிற்கிறான். ஒருத்தருக்கும் சொல்ல முடியாது. நான் சொல்றேன், நான் தான் படைச்சேன். அதான் அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் தக்லுகூனஹு, நீங்கள் அதை படைக்கிறீர்களா? அம் நஹ்னுல் காலிகூன், அல்லது நாம் படைக்கிறோமா? யார் படைத்தது? அல்லாஹ் தான் படைத்தான் என்று அந்த இடத்திலே நம்முடைய அறிவு பதிலளிக்கவில்லையா? சிந்தித்தால் இறைவனை அறிவதற்கு 1000 வாசல்கள் உலகத்திலே திறந்து கிடக்கிறது. இறைவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்வதற்கு லட்சோப லட்ச விஷயங்களை அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு முன்னால் பரப்பி வைத்திருக்கிறான். எத்தனை செய்திகள் உள்ளிருந்து வெளியே வருகிறது. வருகிற அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுங்கள், அது ஆரோக்கியம் என்று இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் உலகத்திற்கு சொல்கிறது. திருமறை குர்ஆனும் சொல்லுகிறது, 2 ஆண்டுகள் முழுமையாக குழந்தைக்கு பால் ஊட்டுங்கள். ஏன் பால் ஊட்ட வேண்டும்? அதுதான் அந்த குழந்தையினுடைய உயிர் வாழுகிற காலம் மட்டும் தேவையான ஆரோக்கியத்திற்கான அடிப்படை அதுதான். ஆனா இன்னைக்கு பல தாய்மார்கள் அதை கூட அலட்சியப்படுத்துறாங்க. 60 வயது, 70 வயது, 80 வயது ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் 80 ஆண்டு காலத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தின் அடிப்படை அந்த 2 ஆண்டு கால தாய்ப்பாலில் இருக்கிறது. ஏறத்தாழ 40 வகையான கேன்சர்களை உள்ளே வரவிடாமல் தடுக்கிற ஆற்றல் அந்த தாய்ப்பாலுக்குள்ளே இருக்கிறது. அதெல்லாம் உள்ள போய் ஜெனரே உள்ளுக்குள்ள மருந்துகளை கிரியேட் பண்ணி பாடி அப்படி ரெடி பண்ணி வச்சுக்கும். கிருமி உள்ள அட்டாக் பண்ணா அடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு.
அவ்வளவு இருக்கிறதாம். சாதாரணமாக சில பேர் லேசா ஒரு சின்ன திண்டுல இருந்து கீழே விழுந்துருவாரு, கையை நொடிஞ்சு கெட்டு போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு, லேசா தான் இடிச்சிருக்கும், போயிருப்பார். லைட்டா ஒரு டூ வீலர்காரன் கண்ணாடி ஒரு தட்டு தட்டும் ஓங்கி, சைடில் இருக்கிற கண்ணாடி தட்டிடுச்சு. என்னங்க கெட்டு போட்டிருக்கிறீங்க? கண்ணாடி தட்டி கெட்டா கெட்டு போடுகிறார்கள். என்ன காரணம் என்று பார்த்தால் அவர்களுடைய உடலிலே இருக்க வேண்டிய சத்துக்கள், சுண்ணாம்பு சத்துக்கள் போன்ற சத்துக்கள் குறைவாக இருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணத்தை தேடி போனால் பல நேரங்களில் இவருடைய பெற்றோர் தாய்மார்கள் அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதில் குறைவு செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தாக்கு பிடிப்பாங்க. சின்ன சின்ன சிராய்ப்புகள் எல்லாம் அவர்களை பெரிதாக பாதித்து விடாது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்படி எக்கச்சக்கமா தாய்ப்பாலை பத்தி பட்டியல் வாசிக்கிறது இன்றைய விஞ்ஞானம். திருமறை குர்ஆனும் சொல்லுகிறது. நபிகள் அருமலியுறுத்தினார்கள், தாய்ப்பால் கொடுக்காத பெண்கள் நாளை மறுமையிலே பாம்பு தீண்டப்படுகிற தண்டனை வழங்கப்படுவார்கள் என்று நபிகள் அருமைச்சரிக்கிறார்கள். அது வேற செய்தி. இப்போ இவ்வளவு சத்துக்கள் இருக்கிறது, இந்த சத்துக்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும்? 10 லட்சம் ரூபாய் ஒரு பிசினஸ்ல இருந்து லாபம் கிடைக்கிறது என்றால் அந்த பிசினஸ்க்கு எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்கணும்? 10,000 ரூபாய் முதலீடு பண்ணினாரு, மாசம் மாசம் 10 லட்சம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா யாராவது நம்புவோமா? 10,000 ரூபாய் முதலீடுல 10 லட்சம் எப்படி சம்பாதிக்க முடியும்? யாருக்கு அதுல பூ சுத்துகிறாய் என்று கேட்போம். இங்கே அப்படித்தான் நடக்கிறது. அறிவை கொண்டு சிந்தித்தால் ஒரு தாயுடைய உடலில் இருந்து ஒரு சத்துமிக்க பால் வெளியிலே வருகிறது, அந்த குழந்தைக்கு தேவையான ஆரோக்கிய பானம் வருகிறது. அதை உருவாக்குவதற்குரிய முதலீடு என்ன இருக்கிறது? அவள் என்ன சாப்பிட்டு இவ்வளவு சத்து வந்தது? அவள் சாப்பிட்ட உணவுகளை எல்லாம் பட்டியல் போட்டா அதுல இருக்கிற சத்து இதுல ஒரு 10% கூட தேர மாட்டேங்குது. இவ சாப்பிட்டது கீரைய, அரிசிய, கோதுமைய, இதுல இருக்கிற மொத்த சத்தை கம்பேர் பண்ணினால் இது மாதிரி 90 மடங்கு சத்து அதிலே இருக்கிற தாய்ப்பால். எப்படி வந்தது? வருகிறது, இருக்கிறது. மருத்துவர்கள் சொல்கிறார்கள். எப்படி வருகிறது, எதனால் வருகிறது, அது எங்களுக்கு தெரியாது. நாம் சிந்தித்தால் நம்முடைய அறிவு பதில் சொல்லலையா? இது இயற்கையாக நடக்கல, படைச்ச இறைவன் இந்த இடத்துல நின்று வேலை செய்கிறான். ஒரு குழந்தையினுடைய வாழ்வாதாரத்திற்கு இறைவன் செய்து வைத்திருக்கிற ஏற்பாடு என்ன நம்முடைய அறிவு புரிந்து கொள்ளவில்லையா? இப்படி இறைவன் எண்ணற்ற பல விஷயங்கள். அஃபராய்த்தும்மா தஹருசூன், நீங்கள் விவசாயம் செய்கிறீர்களே அதை சிந்தித்தீர்களா? அன்தும் தஸ்ரஉனஹு அம் நஹனு ஸாரிஊன், நீங்கள் முளைக்க செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்க செய்கிறோமா? கேள்வி கேட்கிறான்ல. நம்ம சொல்லுவோம், நம்ம தோட்டம் தான் இது, நான் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். எப்படி வளர்த்தேன்? உள்ள விதையை போட்டு உள்ள இருந்து ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணி உருவில உள்ள இருந்து உருவணுமா? இலையையும் கிளையையும் ஒவ்வொரு மலரையும் காயையும் கனியையும் உள்ள இருந்து உருவி எடுத்தோமா நம்ம?
உள்ள போட்டு மண்ணள்ளி மூடுனதோடு சரி, உள்ள என்ன நடக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. என்னமோ நடக்கு, அது மட்டும் தெரியுது. என்ன நடக்கு, எப்படி நடக்கு, எல்லாம் அவன் செஞ்சு வச்ச ஏற்பாடு. உள்ள இருக்கிற அந்த பொருள் பூமியை கிழிச்சுக்கிட்டு சின்னஞ்சிறிய அந்த இலை, அந்த குருத்து வெளியிலே வந்தது. எப்படி வந்தது? கையில கசக்கி போடலாம் அந்த இலையை. பெரிய மரம் அளவுக்கு ஸ்ட்ராங்கானது கிடையாது. விதை போட்டு விதை வெளியில வருதே செடியாகி லேசா கையில பிச்சா ஒத்த விரலுக்கு தாங்காது. அவ்வளவு மெல்லிய இலை உறுதிமிக்க இந்த பூமியை கிழித்ததை எப்படி எப்படி முடிந்தது? ஆச்சரியமாக நமக்கு எழுகிற இந்த கேள்விக்கு குர்ஆன் பதில் சொல்கிறது. ஃபல்யன்துரில் இன்சானு இலா துஆமி, மனிதன் அவன் உண்ணுகிற உணவை சிந்தித்து பார்க்கட்டும். அன்னா சபப்னல் மா சப்பா சும்ம ஷக்கக்னல் அர்ல ஷக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா வ இனபா வ கல்பா வ ஸைத்தூனம் வ நஹ்லா வ ஹதாயிக குல்பா வ ஃபாக்கிஹத்தம் வ அப்பா. மனிதன் அவன் உண்ணுகிற உணவை சிந்திக்கட்டும். அண்ணா சபபினல் மா சப்பா, நாம் தான் வானத்திலிருந்து தண்ணீரை கொட்டினோம். சும்மா ஷக்கக்னல் அர்ல ஷக்கா, பிறகு பூமியை நாம் பிளந்து கொடுத்தோம். அல்லாஹ் பிளக்கிறானோ, வெளியே வரணும்ல, செடி முளைக்கணும்ல, நாம பிளந்தோம், நாம போட்டு வச்ச ஏற்பாடு செட்டப். அவன் உள்ள போடுவான், தண்ணியை மண்ணள்ளி மூடுவான், தண்ணியை ஊத்துவான், அதுக்கப்புறம் நீ திறந்துக்க, அது வெளியில வரணும்னு நான் ஏற்பாடு பண்ணுனேன். அறிவை கொண்டு சிந்தி எப்படி வருது? வருது. விஞ்ஞான உலகத்தில் எப்படி வருகிறது என்பதற்கு பதில் இல்லை, அல்லாஹ்விடத்திலே திருமறை குர்ஆனிலே பதில் இருக்கிறது. இப்ப இப்படி இறைவன் காட்டுகிற ஏராளமான விஷயங்களை சிந்திக்க சிந்திக்க நம்முடைய நாவில இருந்து உள்ளத்திலே இருந்து இறை நம்பிக்கை அதிகப்படும். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்ள், வானங்களிலும் பூமியை படைத்திருப்பதிலேயும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும், லஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அல்லதீன யதுகுரூனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலே, படுத்த நிலையிலே, அமர்ந்த நிலையிலே அல்லாஹ்வை தியானிப்பார்கள். யதஃபக்கரூன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்ள், வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதை சிந்திப்பார்கள். சிந்தித்து விட்டு சொல்லுவார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதை நீ வீணாக படைக்கவில்லை என்று சொல்வார்கள். நாமும் சொல்லுவோம், அறிவுடைய மக்கள் சொல்வார்கள். யாராக இருந்தாலும் அவருடைய வாய், இறைவா இதை வீணா படைக்கல, நீ தான் படைச்ச, நான் சிந்திக்கிறதுக்கு படைச்ச, உன்னை அறிந்து கொள்வதற்கு படைத்தாய், உன் ஆற்றலை புரிந்து கொள்ள படைத்தாய் என்று இறை ஆற்றலை புரிவதற்கு இந்த படைப்புகள் பேர் உதவியாக இருக்கிறது. அவற்றை சிந்தித்து இறைவனின் ஆற்றலை உணர்ந்து கொள்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அச்சம்தான் ஒரு மனிதனை நல்லதொரு முஸ்லீமாக வாழ வைக்கும். அதனால் தான் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய எல்லா உரைகளிலேயும் மக்களுக்கு இறைவனை அஞ்சுங்கள், அல்லாஹ்வை பயப்படுங்கள் என்பதை திரும்ப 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 வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அவர்கள் இறைவனை அஞ்சுங்கள் என்பதை சொல்லாத எந்த ஓர் உரையையும் நபிகள் நாயகம் தங்களுடைய வாழ்நாளில் நிகழ்த்தியதே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இறை அச்சத்தை நபிகள் நாயகம் வலியுறுத்தினார்கள். அது எப்படி கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி திருமறை குர்ஆன் சொல்லும் பொழுது, இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வுடைய அடியார்களில் அவனை அஞ்சுகிறவர்கள் யார் என்றால் உலமாக்கள் தான். உலமா என்றால் ஆலிம் சாக்கள் மதரசால படிச்சது அந்த அர்த்தம் கிடையாது. அறிவாளிகள் தான், சிந்தனையாளர்கள் தான், இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய படைப்புகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கிற மக்கள் தான் உண்மையிலே இறைவனை அஞ்சுகிற நன்மக்களாக வாழ முடியும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே இறை அச்சத்தை பெறுவதற்கும் இறை நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் அடிப்படை காரணமாக இருக்கிற சிந்தனையை வளர்ப்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனையாளர்.